நித்தம் ஒரு முத்து. இன்றைய நித்தம் ஒரு முத்துவாக உதிர்கிறது ஓஷோ அவர்கள் புத்தகத்திலிருந்து தேடுதல் பற்றிய கட்டுரை. வாழ்வே ஒரு தேடல்தான், ஒரு தொடர் தேடுதல், அவசரமான தேடுதல், ஒரு நம்பிக்கையற்ற தேடுதல் தான். எதற்கு என்றே தெரியாத ஒரு தேடுதல். அங்கு தேடுதலுக்கான ஒரு ஆழமான தூண்டுதல் இருக்கிறது. ஆனால் எதை தேடுகிறோம் என்று எவருக்குமே தெரியாது. உனக்கு கிடைப்பது என்னவாக இருந்தாலும் அதனால் திருப்தி அடையாத ஒரு விதமான மனநிலையை அடங்குகிறது. விரக்தி மனித குலத்தின் தலைவிதியாக இருக்கிறது. ஏனெனில் கிடைத்தது எதுவாக இருந்தாலும் கிடைத்த வினாடியே அது அர்த்தமற்றதாகி விடுகிறது. நீ திரும்பவும் தேட ஆரம்பிக்கிறாய். தேடல் உன்னை மேன்மேலும் பைத்தியமாக்கிக் கொண்டிருக்கிறது. அது உன்னை கிறுக்கனாக்குகிறது. அது ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏழையும் தேடுகிறான், பணக்காரனும் தேடுகிறான், உடல் நலமற்றவனும் தேடுகிறான், ஆரோக்கியமானவனும் தேடுகிறான், பதவியில் உள்ளவனும் தேடுகிறான், பதவி இல்லாதவனும் தேடுகிறான், முட்டாளும் தேடுகிறான், புத்திசாலியும் தேடுகிறான். என்ன தேடுகிறோம் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் ஏதோ தேடிக்கொண்டே இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.